வணக்கம் நண்பர்களே. நீங்களும் எக்ஸலில் ரொம்ப பெரிய ஒரு அனலிஸ்ட்டாக வே ஆகணும், இல்லைனா ஒரு எக்ஸ்பர்ட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் சரியான இடம் தான். இது உங்கள் Excel with AR. இன்றைக்கி நம்ம எக்ஸலில் ப்ராப்பர் ஃபங்க்ஷன்னா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத படி அது அப்படின்றத படி பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பர் சிம்பிள் ஃபார்முலான்னு சொல்லலாம். இதால் உங்களோட மிகப்பெரிய வேலை கூட ரொம்ப சிம்பிளாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் மாற்றிடும். ஃபார் எக்ஸாம்பிள், ப்ராப்பர் ஃபங்க்ஷன்னா என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம் கிளியராக. ப்ராப்பர் ஃபங்க்ஷன்றது நம்ம டெக்ஸ்டில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையையும் டைட்டில் கேஸில் மாற்றும். அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையின் முதல் எழுத்து இருக்குல்ல, அதை கேபிட்டல் லெட்டர்லேயும் மற்ற எழுத்தை ஸ்மால் லெட்டர்ஸ்லேயும் மாற்றிடும். அதாவது அப்பர் கேஸ் லோவர் கேஸ் அப்படின்னு மாற்றி விட்டுரும். ஸோ உங்களுக்கான சின்டெக்ஸ் இதோ. சின்டெக்ஸ் சின்டெக்ஸ் வந்து நார்மலாக ஈக்குவல் டு ப்ராப்பர்னு போட்டால் எந்த டெக்ஸ்ட் மாற்றணுமோ அந்த டெக்ஸ்ட்டை போட சொல்லலாம். டெக்ஸ்ட்டுன்னு சொல்லப்படுறது நம்ம டைப் செய்யப்படுற ஸ்ட்ரிங் அல்லது செல்லில் என்ன இருக்கோ அதை ரெஃபரன்ஸாக கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ இதில் டெக்ஸ்ட்னு இருக்கா, டெக்ஸ்ட்டுன்றது ஒரு ஸ்ட்ரிங். ஸ்ட்ரிங்குனா இந்த பேராமீட்டர்ஸ் கூட ஒரு ஸ்ட்ரிங் தான். இது ஒரு செல்லுக்குள்ளே ஒரு இருக்கிற ஸ்ட்ரிங் அப்படி இல்லையா, இல்லை இந்த செல்லு தான் அப்படின்னு இப்போது இப்படி போட்டு இப்படி நம்ம ரெண்டு டபுள் எக்ஸ்கிளிமேட்டரி போட்டு எஸ்எக்ஸ்டிஎஸ்இ இப்படின்னு போட்டு வைக்கிறோமா, இதுவும் ஒரு ஸ்ட்ரிங் தான். அப்படி இல்லைன்னா இந்த நார்மலாக இந்த செல்லை வச்சுருக்கிறது இந்த பேராமீட்டர்ஸ் அப்படி இருக்குல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் இது சி எயிட் அப்படின்றது தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ ரெஃபரன்ஸ் செல்லையும் வச்சுக்கலாம், இல்லைனா ஸ்ட்ரிங்கை கோட் பண்ணி, அதான் இப்போ நான் சொன்னது தான், இப்படி கோட் பண்ணி எக்ஸல் இப்படியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் டைரெக்டாக எக்ஸல்ன்றத ஃபார் எக்ஸாம்பிள் இது டி நைனில் இருக்குது. ஸோ இந்த டி நைனை ரெஃபரன்ஸாகவும் எடுத்துக்கலாம். இதுதான் இதோட பேராமீட்டர்ஸ். இப்போ நம்ம எக்ஸாம்பிள்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே John Doe, Excel tutorial, hello world, welcome to Excel, இது நாலுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே ப்ராப்பராக இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து ஸ்மாலில் இருக்குது, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்மாலில் இருக்குது, இது கம்ப்ளீட்டாக கேப்ஸில் இருக்குது, இது பாதி ஸ்மால்லையும் பாதி கேப்ஸ்லையும் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஸ்மாலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேஸில் அதை எப்படி நம்ம ப்ராப்பராக மாற்ற போகிறோம் அப்படின்றத பற்றி இப்போது இதில் நம்ம அந்த ஃபங்க்ஷன்ஸை போடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ராப்பர் ப்ராப்பர் போட்டாச்சா, என்ன டெக்ஸ்ட்டு ஜான் டோ, க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள், ஃபர்ஸ்ட் லெட்டர் கேப்ஸில் போயிடுச்சு, நெக்ஸ்ட் ஸ்மால், அகெயின் செகண்டோட வேர்டு ஃபர்ஸ்ட் லெட்டர் கேப்ஸில் போயிடுச்சு, நெக்ஸ்ட் ஸ்மால். இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கேப்ஸில் இருந்தது. இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர்ன்ற இ கேப்ஸில் மாறிடுச்சு, மற்றது ஸ்மால் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் அதே மாதிரி அடுத்த வேர்டு டீன்ற ஃபர்ஸ்ட் லெட்டர் கேப்ஸில் மாறிடுச்சு, இதெல்லாம் ஸ்மால் லெட்டர். ஸோ இந்த மாதிரி அப்பர் கேஸ் நெக்ஸ்ட்டில் இருக்கிறதுலாம் lower case, first capital next lower case. So இந்த மாதிரி மாற்றுறதுக்கு தான் இந்த ப்ராப்பர் ஃபங்க்ஷனை எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போது இதில் ரியல் லைஃப் சினாரியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணுற ஃபார்ம் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு இப்போ கூகுள் ஷீட் மாதிரி இருக்கலாம், எல்லா எம்ப்ளாயீஸும் ஃபில் பண்ணி கொடுத்துட்றாங்க, அவங்க நேம் அந்த மாதிரிலாம் போட்டு கொடுத்துட்றாங்க. ஃபைனலாக அது ஹெச்ஆரோ இல்லை அட்மினுக்கோ அது போகுது. இப்போ அவங்க அதை என்ன பண்ணணும், ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பார், எல்லாத்தையும் கேப்ஸில் போட்டு ஃபில் பண்ணியிருப்பார் ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேமில். இன்னொருத்தர் ஸ்மாலில் போட்டிருப்பாங்க, இன்னொருத்தர் ஏடா கூடமாக போட்டு வச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட் கேப்ஸ்லேயும் இல்லை செகண்ட் ஸ்மால்லையும் அந்த மாதிரிலாம், இல்லை ஃபஸ்ட்டு ஸ்மால் அப்புறம் கேப்ஸ் அந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ அதை ஹெச்ஆர்லாம் உட்காந்து ஒன்று ஒன்று ஒன்றுத்தையும் உட்காந்து மாற்றிட்டு இருக்க முடியாது, இல்லை அட்மின் ஒன்று ஒன்றுத்தையும் உட்காந்து மாற்றிட்டு இருக்க முடியாது. ஸோ அது மொத்தத்தையும் ஒரே சிங்கிள் செகண்டில் ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் இருக்கிற ஒரு நேம் லிஸ்ட்டை அழகாக மாற்றிடலாம். அதே மாதிரி நமக்கு மெயிலில் ஏதாச்சும் ஒரு டேபிள் போட்டு மெயிலில் யாருன்னா அனுப்பியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் இதில் எனக்கு வேணும் அப்படின்றதெல்லாம் ஒரு நீட்டாக அலைன் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன். இப்போ யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது, அவங்க இந்த மாதிரி அனுப்பிச்சிட்டாங்க, காப்பி பேஸ்ட் பண்ணும்போது தப்பாக அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம அழகாக இந்த PROPER function தெரிஞ்சா நீ எந்த மாதிரி ஃபைல் வேணால் அனுப்பு, நான் ஒரு செகண்டில் அதை மாற்றிடுறேன் அப்படின்ட்டு சூப்பராக மாற்றிடலாம். மோஸ்ட்லி இது இங்கிலீஷ் வேர்ட்ஸுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஸோ மற்ற லாங்குவேஜ் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் ஆகுது, ஆனால் இன்னும் ப்ராப்பராக எதுவுமே இன்னும் கன்ஃபார்மாக வேறு லாங்குவேஜுக்கு எதுக்கும் இன்னும் பர்ஃபெக்ட் ஆகலை. ஸோ நம்ம டேட்டாவை பர்ஃபெக்டாக ப்ரெசென்ட் பண்ண இது ஒரு மஸ்ட் யூஸ் டூல்னு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி எக்ஸல் டிப்ஸ் அண்ட் ட்ரிப் ட்ரிக்ஸை புரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.